வணக்கம் தோழிகளே, இன்றைக்கி நம்ம சேனலில் கிட்னியில் உள்ள கல்லை வந்து எப்படி ஒரே நாளில் கரைக்கிறது அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம பீன்ஸை பயன்படுத்தி தான் பண்ண போகிறோம். நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனால் அதோட நன்மைகள் என்ன அப்படின்னு கேட்டால் யாருக்குமே தெரியாது. பொதுவாக பீன்ஸை குடித்தா கல் கரையும் அப்படிங்கிறது மட்டும் தான் தெரியும். இப்போ வந்து நம்ம அதை ஜூஸ் எப்படி பண்ணுறது, முக்கியமாக அதை குடித்தா என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு வந்து பீன்ஸ் எடுத்துக்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அதில் உள்ளே இருக்கிற விதையை எல்லாத்தையுமே தனியாக எடுக்க போகிறோம். அந்த பீன்ஸை மட்டும் தான் பயன்படுத்த போகிறோம். விதையை கண்டிப்பாக நீக்கிடணும். இப்போது இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸை அதில் போட்டுட்டு மூடி போட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு சிம்மிலேயே விட்டு கொதிக்க விட போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பீன்ஸில் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். பீன்ஸில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட், புரோட்டீன், நார்ச்சத்து, கார்போஹைட்ரேட், விட்டமின்கள், கனிம சத்துக்களான பொட்டாசியம், ஃபோலேட், காப்பர், இரும்பு சத்து, மேக்னீஸு, பாஸ்பரஸ், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் காணப்படுது. இது வந்து உடலில் ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படுவதை தடுத்து உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு இந்த பீன்ஸ் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த பீன்ஸை நம்ம சாப்பிட்றது மூலமாக சிறுநீரகத்தில் உள்ள கற்களை வெளியேற்றி சிறுநீரகத்தை சுத்தம் செய்யக்கூடிய தன்மை இந்த பீன்ஸில் இருக்குது. இதில் நிறைய நார்ச்சத்து இருக்கிறதுனால செரிமானத்துக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயாச்சு. இப்போ பாருங்கள், கலரே மாறி தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டக்கூடாது. இதை என்ன பண்ண போகிறோம்னா, கொஞ்சமாக ஆற வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா மையாக அரைச்சிக்க போகிறோம். இதை வந்து அப்படியே தான் குடிக்கணும், வடிகட்டக்கூடாது. அவ்வளோதான், ரெடி ஆயிருச்சு. இதை வந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் தான் நீங்கள் குடிக்கணும். மூணு மணி நேரத்துக்கு எதுவுமே சாப்பிடக்கூடாது. ஆனால் அந்த மூணு மணி நேரத்தில் கண்டிப்பாக மூணு லிட்டர் தண்ணி குடிச்சே ஆகணும். உங்களுக்கு தாகம் இருக்கோ இல்லையோ மூணு மணி நேரம் குடித்தா மட்டும்தான் அந்த கிட்னியில் உள்ள கல் வந்து யூரின் வழியாக கண்டிப்பாக வெளியேறும். இதை குடிச்சு பாருங்கள். குடிச்சு பார்த்துட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு கல்லுமே இருக்காது. இது ப்ரூஃப் பண்ணப்பட்ட ஒரு மெத்தடு தான் இது. அதே மாதிரி இதை ரெகுலராக எடுக்கணும்னா கண்டிப்பாக கூடாது. முப்பது நாள் கேப்பில் இதை எடுக்கணும். சிறுநீரக ஃபெயிலியர் ஆனவங்க கண்டிப்பாக இதை வந்து குடிக்கக்கூடாது. ஆரம்ப ஸ்டேஜில் உள்ளவங்க இதை தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான ரெசிபிஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதெல்லாம் வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோட நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வீட்ல இருந்தே எந்த முதலீடும் இல்லாம மிக எளிமையா நம்ம கேஎம்எஸ் ஷாப்பிங்கோட ப்ராடக்ட்ஸ் ரீசேல் பண்றது மூலமா அழகா சம்பாதிக்கலாங்க. ஒரு பொருள் வாங்கினாலும் ஹோல்சேல் ரேட்ல கிடைக்கும். Free shipping all over India. அது மட்டும் இல்ல, வேர்ல்டு வைட் ஷிப்பிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. கூடவே ரீசேல் பண்ற டெக்னிக்ஸும் சொல்லி கொடுத்து கைட் பண்ணுவாங்க. அப்புறம் என்னங்க, ஸ்கிரீன்ல டிஸ்பிளே ஆகுற nine three double four five two seven four three seven அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கூடவே இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா welcome bonus fifty ருபீஸும் உண்டு. ஸோ மிஸ் பண்ணாம நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.